ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ சிக்கலையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. என் அன்பு தங்கமே, உனக்கு வழித்துணையாக எப்போதும் நான் இருப்பேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருப்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன்னை எந்த தீங்கும் வர விடமாட்டேன். என் அன்பு செல்லமே, நீ கவலைப்படாமல் செல். உனக்கென்று நான் எழுதியதுதான் நடக்கும். என் அன்பு தங்கமே, அதை மீறி எதுவும் நடக்காது. மற்றவர்களை நீ காயப்படுத்தக்கூடாது என்று இருக்கும் உன்னை நான் எப்படி காயப்படுத்துவேன்? தைரியமாக இரு என் அன்பு செல்லமே. எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா இருக்கிறேன். என் அன்பு தங்கமே, இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். அதனால் மனம் கலங்காமல் இரு என் அன்பு செல்லமே. நம்பிக்கையும் பொறுமையும் இரண்டையும் ஆயுதமாக கொண்டு நீ எந்த செயலிலும் இறங்கினாலும் உனக்கு வெற்றி நிச்சயம். நீ இழந்த அனைத்து சொத்துக்களும் மீண்டும் உன் கைகளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இரு என் அன்பு தங்கமே. நீ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் எல்லாவற்றையும் இழந்து விடுகிறாய். எனவே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய் அல்லவா? நீ இன்னும் சில நாட்கள் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திரு. மீண்டும் உனக்கு அனைத்தும் கிடைக்கும். என் அன்பு செல்லமே, அல்லாஹ் மாலிக்.